சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
இன்னைக்கு என்னதான் விழிச்சாலும் போகவே கூடாது.
ஏ சின்ன பொண்ணு,
அவிய ஒரு வேலையும் செய்ய மாட்டாவ. நம்மள மட்டும் எப்ப பார்த்தாலும் வேலை செய் வேலை செய்யன்னு சொல்லிட்டே இருப்பாவ.
நம்ம மட்டும் டெய்லி எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருக்கணும். மருமவளா மருமவா ஒரு வேலை செய்யால.
அட கிழவி, டெய்லி நான் தான் வேலை செய்ய, ஒரு வேலை செய்யாளான்னு கேக்கியா? கனவு கண்டுட்டே இருக்கட்டும், நான் செய்வேன்னு. இன்னும் ஃபுல்லா அவிய செய்யட்டு.
ஏ வளர்ந்த மாடு, எங்க இருக்கியா?
திட்டக்கு மட்டும் ஒரு குறை இல்ல, எப்ப பார்த்தாலும் நம்மளே வேலை வாங்கிட்டே இருக்கிறது.
ஒரு வேலை செய்யல இவள மருமவா. ஒரு போன் இருந்தா எல்லாருக்கும் போதும், சும்மா போனே பார்த்துட்டு இருக்கிறது.
என்ன என்ன அம்மா சின்ன பொண்ணு ஏசி கேக்குவு, என்ன பண்ணி வச்சாலும் தெரியலையே, என்ன பண்ணி வச்சாலும் தெரியலையே. ஓலே இருந்து போர் அடிச்சது. ச்சே, வெளியில எங்கேயாவது போலான்னு பார்த்தா அது வாசலுக்கு கிட்ட எல்லாம் நிக்குது.
வளர்ந்த மாடு, இவ்வளவு நேரம் ஒருத்தி கத்தியனே, என்ன ஏன்னு ஒருக்க வந்து பார்க்க உண்டா? இங்க ஒருத்தி ஃபங்க்ஷன் இருக்கு, அங்க போலான்னு பார்த்தா வீட்டு வேலை. ஒரு வேலை செய்யாத நம்மளுக்கு. சரி, ஒரு வேலை செஞ்சுதாரா? ஒரு வேலை அதுவும் உருப்படியா செய்ய மாட்டாளா? எல்லாம் நம்ம தலை எழுத்து. நம்ம என்ன கனவா கண்ட இவ வேணும்னு. ஒருத்தி காட்டு கட்டு கட்டியா, இது கூட அவளுக்கு காதே கேட்கல.
கிழவி இன்னும் இருக்கியா? திட்டிட்டு கிடந்தா திட்டிட்டு கிடக்கட்டும், நம்ம மட்டும் ஒரு வேலை செய்யாத மாதிரி பேசிடுவா.
சுத்தியது வாரது தின்னியது தூங்கியது, ஊர் சுத்தியது வாரது தின்னியது தூங்கியது, இவ்வளவுதான் ஒரு நாள்ல இவ்வளவு நடக்குது. என்ன செய்ய?
ஏம்மா என்னமாச்சு இப்படி சவுண்டு போடுதியா? அவ என்ன பண்ணா?
அத நினைச்சேன், ஒருத்திய கூட்டிட்டு வந்துறியா பாரு. எனக்கு நீ என்ன வேலை பண்ணுவோ அவ்வளவுதானே எல்லாம் கொடுப்பா.
இவன் என்னமாச்சு சொல்லுங்க.
நீ இவ்வளவு நேரம் என்னோட தொண்டை தண்ணிய போட்டு வத்திட்டே இருந்தனே, அவ ஒரு செவி கேட்கலா பாரு. உண்மையிலேயே அவ்வளவு செவி கேட்கலையா இல்ல செவி கேட்காத மாதிரி நடிச்சாளான்னு தெரியலையே.
என்னமாச்சு?
ஏலே, அவ ஒரு வேலை என்ன செஞ்சு தராளா? இன்னொரு ஃபங்க்ஷன் உண்டு, அதுக்கு போகாம நான் வீட்டு வேலை இருந்து செஞ்சிட்டு இருக்கேன். அவ என்ன வேலைக்காரியா இல்ல நான் அவளுக்கு வேலைக்காரியா? டெய்லி ஊர் சுத்திட்டு தான் வரா. அவளுக்கு என்ன குறை இருக்க போகுது? சரி, ஒரு மனசாட்சி வேண்டாமா அவளுக்கு? சரி, டெய்லியும் நம்ம ஊர் சுத்திட்டு தான் இருக்கோம், நம்ம அத்தைக்கு ஃபங்க்ஷன் உண்டு, அவிய ஒரு நாள் அங்க போட்டு நம்ம வீட்டு வேலை செய்யணும்னு ஒரு இறக்கம் இல்லையா? எப்ப பார்த்தாலும் அவளும் ஊரு தான் சுத்தணும், காலையில இருந்து ராத்திரி வரைக்கும். அடுத்து வந்து தின்னுட்டு தூங்கியது, அவ்வளவுதான் அவளுக்கு ஒரு நாள் வேலை. இப்ப உடனே இவ்வளவு கத்து கத்திய உனக்கும் ஒரு அறிவு இல்ல பாரு.
சரிம்மா, அவளை நான் கூட்டிட்டு வரேன் இரு. எனக்கா இத்தனை கிருப, என்மேல் அளவற்ற கிருப. எனக்கா இத்தனை கிருப, என்மேல் அளவற்ற கிருப. என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபையின்றி தேடி வந்த நீ. உம் கிருபை என்னை வாழ வைக்குதே. சின்ன பொண்ணு பாட்டெல்லாம் ஓகே. ஆமா, நீ இவ்வளவு நேரம் முழிச்சியா கிடந்தா? ஆமாங்க. ஏன், என்ன விஷயங்க? சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரம் நீ முழிச்சியா கிடந்தா? எங்க அத்தை நீ ஒரு வேலை செய்யலையான்னு சொல்லிட்டு அறிக்கையாவ. அதான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடுக்கலாம்ல சின்ன பொண்ணு. அதான் இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அவிய தானே பாவம், நான் எல்லாம் எதுக்கு இருக்கேன், வேலை செய்யக்குதான்.
ஏ சின்ன பொண்ணு, வந்தியா?
அதான் நான் சும்மா இருந்த உடனே காட்டு கத்து கத்துவாவ. அடுத்து நான் போன உடனே ஒரு திட்டு திட்டிட்டு போய் வேலை செய்யணும்னு கூப்பிடுவாவ. ஒரு திட்டையை வாங்கிட்டு நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொடுக்கணும். டெய்லியும் நான் தானே வேலை செஞ்சு கொடுக்கேன். இன்னும் ஒரே ஒரு நாள் வேலை செய்யட்டு, ஒன்றும் குறைஞ்சிட மாட்டாவ. சின்ன பொண்ணு, நீ வேலைக்கு வரலன்னா என்னதான் சின்ன பொண்ணு அவிய திட்டுவாவ. திட்டு வாங்குங்க. பின்ன என்னங்க, உங்க அம்மாட்ட நான் டெய்லி திட்டு வாங்கியே, நீங்க நல்ல சொகுசா இருக்குதியா? நான் திட்டு வாங்கினதுக்கு பனிஷ்மெண்டா நீங்களும் திட்டு வாங்குங்க. சின்ன பொண்ணு, சின்ன குழந்தைய மாதிரி விளையாடாத. அதாங்க, நான் சின்ன பிள்ளை தான், நான் இப்ப விளையாட போறேன் உங்கள்கிட்ட. டெய்லியும் நான் தான் வேலை செய்ய, அவிய ஒரு வேலை செய்யாவல. டெய்லியும் நியூஸ் பேப்பர் ஒன்று படிச்சேன்னா இல்லாட்டி டிவி பார்க்கணும். இவ்வளவுதான் அவியலுக்கு வேலை. என்ன இவிய குறை சொல்லியாவலாம்.
ஏ வர்க்கீஸே.
ஆ ஏம்மா?
ஏன்னா ஃபங்க்ஷன் ஓவர் லேட் ஆயாச்சு, அவள வீட்டு வேலை செய்யதில்ல.
சின்ன பொண்ணு செய், சின்ன பொண்ணு அறிக்கையாவ பாரா. திட்டுனா திட்டட்டு, எனக்கு என்ன, நான் சும்மா இப்படிதான் கிடப்பேன்.
ஏ வர்க்கீஸே.
ஆ இதோ வந்துட்டேம்மா. வா சின்ன பொண்ணு, இன்னும் ஒரே ஒரு நாள் போ, இங்க இரு திட்டிட்டே கிடைக்காவ. பெரிய மகாராணி இல்ல வேற மகாராணி வீடு, இவியலுக்கு நம்ம வேலை செஞ்சு கொடுக்கணுமா?
ஒரு நாள் நம்மளுக்கு ரெஸ்ட் இருக்கா? மாடு மாதிரி வேலை செய்யணும். ஒரு மகாராணி வீட்ல இருந்து வரவிய கூட இந்த அளவு தூங்க மாட்டணும். ஊர் சுத்தணும், வரணும், நல்லா தின்னுட்டு மாடு மாதிரி கடந்து தூங்கணும். ஒரு ஃபங்க்ஷன் நேரம் நம்ம தான் பிளேட் கழுவதெல்லாம் செய்யணும்.
சின்ன பொண்ணு, ஒரு பாத்திரத்தையாவது கழுவி போட்டுட்டு தூங்கு சின்ன பொண்ணு.
இவ்வளோ கத்து கத்தியோமே, வாராள் அவரு, நான் இங்க வந்துட்டேன் அவளுக்கு.
ஐயோ, ஒட்டடை அடிச்சு தொறப்ப எங்க போச்சுன்னு தெரியலையே. ச்சே, முந்தி ஒரு நாள் பார்த்தது கட்டில் அடியில கிடந்து இன்னும் காணலையே. ஆ, ஐயோ, இங்க இருக்குல்ல தொறப்பா, இங்க இருந்திருக்கு. இதை விட்டுட்டு நான் அங்க போறேன்.
ஏ வளர்ந்த மாடு, வளர்ந்த மாடு, இறங்கி விட்டுட்டு கீழே.
ஐயோ எத்தை நீங்களா? சாரி அத்தையே, மன்னிச்சிருங்க சரியா?
கொஞ்ச நேரத்துக்கு உயிரே எடுத்திருப்பா. நல்லா தெரியாத மாதிரி நடிச்சுக்க. ஐயோ, மேல பால் வச்சிருந்தனே, பூனை அதெல்லாம் தட்டி விட்டுட்டு போல.
ஷப்போ, பரட்ட முடி போயிட்டு நல்ல வேலை. இன்னம்ம பையன் எஸ்கேப் ஆயிருவோம் வெளியில. ஏங்க, அத்தை வந்து கேட்டா ஒன்னும் சொல்லாதுங்க சரியா? வாயை மூடி வச்சிட்டு இருங்க. சின்ன பொண்ணு அப்ப என்னதான் அம்மா அடிப்பா. அடி வாங்குங்க. என்ன என்னன்னு பார்த்து யாரையுமே காணையில. ஆ அண்ணா லட்சுமி அக்காயும் வசந்தி அக்காயும் வாராவ.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு இனே நல்லா லேட் ஆயிட்டு?
அத ஏங்க கேக்குதிய? எங்க மாமியாரு இன்னைக்கு வெளியில போவாத, அவியலுக்கு ஒரு ஃபங்க்ஷன் உண்டுல, அத என்ன இன்னைக்கு வீட்டு வேலை செய் செய்ன்னு வற்புறுத்திட்டே இருந்தாவ. அடுத்து பூனை பாலை தட்டி விட்டுன்னு சொல்லிட்டு செகண்ட் மாடிக்கு போனாவளா, அல்லனா எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டேன்.
இந்த மாமியார் தொல்லை தாங்க முடியல பாத்தியா?
ஆமாக்கா, எப்ப பார்த்தாலும் என்ன வேலை வாங்கிட்டே இருக்கியாவ.
சரி வா சின்ன பொண்ணு, போவோம்.
எக்க இங்க இருங்கக்கா, சாரி விக்க ஆள் வர்றாரு. ஆளுக்கு ஒரு ஒரு சாரி எடுப்போமா?
ஆ வா சின்ன பொண்ணு.
என்ன நம்மள ஒரு சாரி காட்டுங்க, நாங்க வாங்கியோம்.
ஆ உட்காருங்கம்மா, எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்து போட்டுட்டு நல்லா இருக்குன்னா வாங்குங்க, சரியா?
ஆ ஓகேண்ணே.
சின்ன பொண்ணு, இது என்ன எப்படி இருக்கு?
வாவ் எக்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அப்படியே அச்சசலா பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்குதியா.
அப்படியே சின்ன பொண்ணு, அப்ப இத வாங்கட்டா?
ஆ சரிக்கா, வாங்குங்க.
துணி வியாபாரி, இந்த ப்ளூ கலர் Dress எவ்வளவு வருது?
இதுவாம்மா 1000 ரூபா வருது.
அட கடவுளே, 1000 ரூபா வருவா? கொஞ்சம் குறைச்சு ஏதாவது தர முடியுமா?
குறைச்ச ஒன்றும் முடியாதும்மா, ஒரு 800 ரூபா இல்லாட்டி தாங்க.
ஆ சரிண்ணே, அப்ப இது எனக்கு தந்துருங்க.
எக்க இது நான் போட்டா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும் சின்ன பொண்ணு.
உண்மையிலேயே நல்லாவாக்க இருக்கும்.
ஆ இருக்கும் சின்ன பொண்ணு, உனக்கு அழகா தான் இருக்கும்.
என்ன இந்த பிங்க் கலர் சாரி எவ்வளோ?
அது 500 ரூபா வருதுமா.
ஆ ஓகேண்ணே, இது எனக்கு தந்துருங்க.
இந்த ரெட் கலர் சாரி நல்லா இருக்கே, இதே வாங்கிருவோம்.
ஏம்மா சீக்கிரமா எடுங்க, அந்தி ஆக போகுது. இப்ப எல்லாம் எங்கோட்டி தான் நேரம் போகும்னே தெரியல. அந்தி ஆகும், யாராவது ஒரு சாரி எடுத்த உடனே ராத்திரி ஆகும்.
என்ன இந்த ரெட் கலர் சாரி?
அது 1500 ரூபா வருதுமா, நீங்க 1000 ரூபா கொடுத்தாலே போதும்.
ஆ அப்ப நான் இது கொண்டு போறேன்.
சரி ரூபா தாங்க.
லேய், இவ்வளவு நேரம் நான் உன்கிட்ட கேக்கேனே, அவ எங்க? அந்த ஃபங்க்ஷனே இப்ப முடிஞ்சு காணும். எங்கடா அவ செல்லு? உம்மங்காளி போல வாய் மூடிட்டே இருந்தா.
எம்மா தெரியாதுமா.
ராத்திரி ஆக போகுது, இனி அவர் ஊரு சுத்திட்டு தான் வருவா. என்னவோ பண்ணுங்க.
I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got